ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் மாத ராசி பலன். மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் பயணம் செய்வதால் தனுர் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. குளிர்காலம் தொடங்கும் மார்கழியில் நவகிரகங்களின் பயணத்தால் மேச ராசி முதல் மீன ராசி வரை பன்னெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்று இங்கு பார்ப்போம். மார்கழி மாதத்தில் சூரியன் தனுர் ராசியில் சஞ்சரிக்கிறார். மார்கழி இருபத்தி ஒன்பதாம் தேதி மகர ராசிக்கு இடம் மாறுகிறார். செவ்வாய் விருச்சிக ராசியில் அமர்கிறார். செவ்வாய் பன்னிரெண்டாம் தேதி தனுசு ராசிக்கு செல்கிறார். புதன் விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். இருபத்தி மூணாம் தேதி தனுசு ராசிக்கு செல்கிறார். குரு மேசராசியில் இருக்கிறார். சுக்கிரன் துலாம் ராசியில் நிற்கிறார். மார்கழி பத்தாம் தேதி சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு மாறுகிறார். சனி கும்பராசியில் அமர்கிறார். ராகு மீனராசியில் இருக்கிறார். கேது கன்னி ராசியில் பயணம் செய்கிறார். மேலும் மார்கழி மாதத்தில் பன்னிரண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம். மிதுன ராசி. எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, பொருளாதாரத்தில் சில சிக்கல்கள் சிரமங்களை சந்திப்பீர்கள். வரவுக்கு மேல் செலவு வந்து கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ரியல் எஸ்டேட் தொழிலில் அதிக லாபம் பெறுவீர்கள். தவறுதலாக வேறு ஒருவர் பெயருக்கு மாறி பட்டாவை மீட்டு நிலத்தை உரிமையாக்கி கொள்வீர்கள். திடீரென்று குடும்பத்தோடு ஆன்மீக சுற்றுலா செல்வீர்கள். கடுமையாக உழைத்து பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள். அடுத்த மாதம் வீட்டில் நடக்கும் மங்கள நிகழ்ச்சிக்கான முன்னேற்பாடுகளை நண்பர்கள் மூலமாக செய்வீர்கள். தீபாவளி விற்பனையை செம்மையாக செய்த வியாபாரிகள் பொங்கலுக்கான ஜவுளி கொள்முதலில் இறங்குவீர்கள். கரும்பு வியாபாரிகள் செங்கரும்பை நடவு செய்து பொங்கலுக்கு விற்க தயார் நிலையில் இருப்பீர்கள். மிதுன ராசிக்கு இந்த மார்கழி மாதத்தில் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரும். உங்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட முடியும். இந்த மாதத்தில் நண்பர்களுடன் வேலை அல்லது சுற்றுலாவிற்கு செல்ல வாய்ப்புகள் அமையும். சாகச பயணங்கள் செய்ய வாய்ப்புள்ளது. அழகான இடங்களை ரசிக்கவும் உங்களுக்கு பிடித்த நண்பர்கள் உள்ளிட்ட சிலருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடவும் மன ஆறுதல் கிடைக்கவும் வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு மிகவும் புத்துணர்ச்சி ஊட்டக்கூடியதாக இருக்கும். இந்த மாதத்தில் தேவையற்ற எதிர்மறையான எண்ணங்கள் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக இருக்கும். அதனால் உங்கள் வேலைகளில் சற்று சலிப்படைய வாய்ப்புள்ளது. முடிந்தவரை நேர்மறை சிந்தனையுடன் பிறரை அனுசரித்து செல்ல உங்களுக்கு நற்பலன்கள் சிறப்பாக கிடைக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையில் துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கும். உங்களின் தொழில் வணிகம் தொடர்பாக சகோதர சகோதரிகளின் ஆதரவு கிடைக்கும். இந்த மாதத்தில் வணிகத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. பரிகாரம்: தினமும் சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய வழிபாடு செய்யவும். திருமோகூர் காளமேக பெருமாளை வழிபடுங்கள். சூழும் துன்பங்கள் தூர விலகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.